அந்த ஒரு தவறான முடிவு என்னோட வாழ்க்கையே கீழ தள்ளிடுச்சு.
அந்த தவறு என்னன்னு இந்த கதையில பாருங்க.
ஒரு ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனிதர் இருந்தார். அவர் பெயர் முத்து மாமா. பெயரில் முத்து இருந்தாலும் மனசில் நிறைய கவலைகள், கடன்கள், சுமைகள் இருந்தது. முத்து மாமா சின்ன சின்ன தொழில்கள் பண்ணி பண்ணி நிறைய கடன் வாங்கியிருந்தார். வட்டி, தவணை, அவமானம் இவையெல்லாம் சேர்ந்து அவரோட வாழ்க்கையை சுருக்கி போட்டது.
எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கடன் மட்டும் குறைய மாட்டேங்குது. இதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதா?
அந்த நேரத்தில் அவரோட பழைய நண்பர்கள் ரவியும் மணியும் அவரை பார்க்க வந்தாங்க.
மாமா, இப்படி தனியா சோகமா இருக்காதீங்க. நாம மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ணலாம்.
இப்ப எல்லாருக்கும் பிடிச்சது எது? பிரியாணி. ஒரு நல்ல பிரியாணி கடை போட்டா ஊரே நம்ம பக்கம்தான்.
ஆனா எனக்கு இனிமேல் கடன் வாங்குற தைரியம் இல்லடா.
நாம மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற காசை போட்டா போதும் மாமா. உழைப்பு இருந்தா வெற்றி கண்டிப்பா வரும்.
அந்த நம்பிக்கையோடு மூணு பேரும் சேர்ந்து ஊரில் ஒரு சின்ன பிரியாணி கடை ஆரம்பிச்சாங்க. முதல் நாளே பிரியாணி வாசனை ஊருக்குள்ள பரவுச்சு. சூடா சாப்பாடு, நல்ல அளவு, குறைவான விலை.
அட, பிரியாணி செம்மையா இருக்கு. விலையும் ரொம்ப கம்மி. நாளை மறுநாள் மறுபடியும் வரணும்.
ஒரே வாரத்தில் கடை கூட்டம் நிறைந்தது. ஒரு நாள் அதிக வருமானம் வந்த நாள்.
டேய், ஒரே நாள்ல இவ்ளோ லாபமா? நாம கொஞ்சம் செலவை குறைச்சா இன்னும் அதிகம் சம்பாதிக்கலாம்.
எப்படி?
மாமிசம் கம்மி போடலாம், அரிசி குவாலிட்டி கொஞ்சம் குறைக்கலாம். விலை மட்டும் அதே மாதிரி வச்சா லாபம் ரெட்டிப்பு.
முத்து மாமாவின் மனசுல ஒரு சின்ன தயக்கம். ஆனா கடன் நினைவு அழுத்தம்.
ஒரு நாள் மட்டும் பண்ணி பார்ப்போம்.
அடுத்த நாள் பிரியாணி இருந்தது. ஆனா முன்ன மாதிரி இல்லை.
இன்னைக்கு சுவை சரியில்லையே. விலை அதிகம், அளவு கம்மி.
சில பேர் சாப்பிட்டாங்க, சில பேர் சாப்பிடாமலே போயிட்டாங்க. அடுத்தடுத்த நாட்கள் கூட்டம் குறைஞ்சது. பேசும் வார்த்தைகள் மாறின. நம்பிக்கை உடைந்தது.
நாம என்ன விதை போட்டோமோ அதையே தான் அறுக்கிறோம் போல.
அந்த இரவு முத்து மாமா தூங்கவே இல்லை.
பேராசை தான் காரணம். நேர்மை விட்டுட்டோம்.
அடுத்த நாள் காலை.
இனிமேல் கம்மி தரம் இல்லை. நல்ல பொருள், குறைவான விலை. இதுவே நம்ம அடையாளம்.
இன்னும் ஏமாத்த மாட்டாங்களா?
இல்ல, மாமா மாறிட்டாரு. இப்ப பிரியாணி அசத்தல்.
கடை மீண்டும் கூட்டம். பேர் பரவல். அருகாமை ஊர்களிலிருந்தும் மக்கள். முத்து மாமா கடன் அடைச்சாரு, மரியாதை பெற்றாரு.
பேராசை விட நேர்மை பெருசு. அதுதான் எனக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம்.
பேராசை தற்கால லாபம் தரும், நேர்மை நிரந்தர வெற்றி தரும்.